Hello friends, welcome to itsdarushasamayal. இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக பதினஞ்சே நிமிஷத்தில் பருப்பு அரிசி மாவு எதுவுமே இல்லாமல் சூப்பரான மொறு மொறு ஹெல்த்தி வடை தான் செய்ய போகிறோம். வெளியே லேயர் நல்ல மொறு மொறுன்னு சூப்பர் கிறிஸ்பியாகவும் உள்ளே சூப்பர் சாஃப்டாகவும் ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு இந்த வடையை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் it's Darsha சமையலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தரக்கூடிய ஆதரவு தான் நம்ம மேலும் வளர்கிறதுக்கு ரொம்பவே உறுதுணையாக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எண்ணெய் குடிக்காத இந்த வடையை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஆர்வம் காட்டுவாங்க. சுட சுட தட்டில் செஞ்சு வச்சோன்னா இருக்கிற இடம் தெரியாமல் வடை ஒன்று ஒன்றா காலி ஆகிட்டே இருக்கும். வாங்க இந்த சூப்பர் கிறிஸ்பியான ஹெல்த்தியான வடையை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். முதல்ல ஒரு கப் அளவுக்கு சிகப்பவல் எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கலாம். சிகப்பவல் நல்லா கெட்டியாக இருக்கும் அப்படின்றதுக்காக நல்லா கொதிக்கிற தண்ணி நல்லா முங்குற அளவுக்கு நம்ம ஊற்றி வச்சிடலாம். சூட்டில் நல்லா வெந்து சாஃப்டாயிரும். நமக்கு வடை செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம், வெளியே வந்து ஆவி போகாத அளவுக்கு. அந்த டைம் பீரியடில் நம்ம ரெடி பண்ணி வைக்க வேண்டிய மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. நம்ம அவல் வந்து நல்லா சாஃப்டாக நசுக்குனா இந்த அளவுக்கு நல்லா நசுங்கி வரணும். இப்போ நம்ம இதில் இருக்க எக்ஸஸ் தண்ணியை வந்து வடிகட்டி எடுத்துடலாம். தண்ணி ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணி எடுத்துடணும். வெறும் அவல் மட்டும்தான் நம்ம சேர்க்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நம்ம எடுத்துருக்கிறது நல்லா கெட்டியான திக்கான அவல் அப்படிங்கிறதுனால இது லைட்டாக சூடாக இருக்கப்பவே நம்ம நசுக்கி விட்டுட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக மசிஞ்சிடும். ஆறுனதுக்கப்புறம் மசித்தோம் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் மசிக்கிறதுக்கு. அதனால நம்ம முதல்ல அவலை ஃபில்டர் பண்ணி எடுத்தோடனே நல்லா மசிச்சு விட்டுடலாம். பிடிக்கிறப்போ இந்த மாதிரி கெட்டியான ஒரு பதம் வந்துருச்சு அப்படின்னா நமக்கு வடை போடுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். பார்த்திங்களா, இந்த மாதிரி பிடிச்சோம் அப்படின்னா நல்லா கெட்டியாக இருக்கணும். இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு கையிலேயே வந்து மசிச்சு வச்சுருக்கேன். கையிலேயே மசிக்கிறப்போ நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், வடையோட சேர்த்து சாப்பிட்றப்போ நல்லா கன்சிஸ்டன்சியாகவும் இருக்கும். நம்ம வந்து ஸ்மாஷரை வச்சு ஸ்மாஷ் பண்ணுறப்போ அது மாதிரி பேஸ்ட் மாதிரி ஆகிடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு கையில் இந்த மாதிரி மசிச்சு விட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக பொடிசாக நறுக்கி இதோட சேர்த்துடலாம். ஒரு இன்ச்சு அளவுள்ள இஞ்சியை நல்லா பொடிசாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை திருப்பியும் சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகா அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி இதோட சேர்த்துடலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு நம்ம வடைக்கு வந்து நல்ல கிறிஸ்பியான கன்சிஸ்டன்சி கொடுக்கும். அதே சமயத்தில் உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது கூட கால் டேபிள் ஸ்பூன் சீரகம், முக்கால் டேபிள் ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு சீரகம் பிடிக்கல அப்படின்னா சோம்பு ஃபுல்லாக எடுத்துக்கலாம். இல்லை சோம்பு பிடிக்கல அப்படின்னா சீரகமும் ஒரு டேபிள் ஸ்பூன் அந்தளவுக்கு எடுத்துக்கலாம். மூணு ஈர்க்கு கருவேப்பிலையை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதே அளவுக்கு, அதாவது ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்ல கெட்டியான தயிரை சேர்த்துக்கலாம். இது நம்ம வடைக்கு வந்து நல்ல சாஃப்ட்னஸ் கொடுக்கும்.
இந்த வடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். சப்போஸ் வடைக்கு பச்சை மிளகாய் டேஸ்ட்டு தான் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. மிளகாய் பொடி கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம், நம்மளோட விருப்பம் தான் மிளகாய் பொடியும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறது. இதை நல்லா கையை விட்டு நல்லா அழுத்தி கெட்டியான பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். நான் சொன்ன இதே அளவுகளில் வந்து நீங்கள் நல்லா கெட்டியான பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். வடை போடுறப்ப வந்து எண்ணெயும் குடிக்காது, அதே சமயத்தில் வடை வந்து உதிர்ந்தும் வராது. சிகப்பவல் வந்து தண்ணியை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணக்கூடிய தன்மை உடையது. அதனால் வெங்காயத்துலேருந்து வரக்கூடிய எக்ஸஸான தண்ணியை வந்து அது உறிஞ்சி வச்சுக்கும். இந்த மாதிரி நல்லா கெட்டியாக உருட்டிட்டு நல்லா டைட்டாக தட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா வடை வந்து நல்லா டைட்டாக ஃபார்ம் ஆயிரும். முன்னாடி இந்த மாதிரி அழுத்தி எடுத்துகிட்டு பின்னாடியும் நம்ம தட்டி எடுத்துக்கணும். சைட்லேயும் லைட்டாக வந்து அழுத்தம் கொடுத்து தட்டிட்டோம் அப்படின்னா நல்லா கெட்டியான ஒரு வடை பதத்துக்கு வந்துடும். இதை நம்ம இன்றைக்கி வந்து ஓட்டை போட்டு செஞ்சுருக்கோம். ஓட்டை போடாமையும் நம்ம செய்யலாம். நல்லா டைட்டாக தட்டி சூடான எண்ணெயில் போடுறப்போ நமக்கு வடை வந்து உதிர்ந்து வராது. இல்லை அப்படின்னா உதிர்ந்து வர்றதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. அதனால் தட்டுறப்போ கொஞ்சம் பார்த்து டைட்டாக தட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் டைட்டாக தட்டி வடை பதத்துக்கு நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒன்று ஒன்றா நல்லா சூடான கொதிக்கிற எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு போடுறப்போ நல்லா கொதிக்கிற எண்ணெயில் போட்டுட்டோம் அப்படின்னா உதிர்ந்தோ பிஞ்சியோ வராது. அதுக்கப்புறம் இந்த பதத்தில் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா நம்ம மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ்வை வச்சுக்கலாம். நல்ல சூடான எண்ணெயில் நம்ம பொரித்து எடுக்கிறதுனால ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷத்துலேயே இது சட்டுன்னு ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, ரொம்ப எண்ணெய் குடிக்காத சூப்பர் கிறிஸ்பியான ஹெல்த்தியான இன்ஸ்டண்ட்டான வடை ரெடி ஆகிடுச்சு. உளுந்த வடைக்கே டஃப்பு கொடுக்குற மாதிரி நல்லா கிறிஸ்பியாக சாஃப்டாகவும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு வடை எப்படி வந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டை ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Until then bye, take care.